2 நாட்களுக்கு முன் பாஜகவின் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் நடத்திய தேவஸ்தானத்தை எதிர்த்து நடத்திய போராட்டத்தை தேவஸ்தானமும் அதிகாரிகளும் கண்டுகொள்ளாமல் இருந்தாலும் அந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்கப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு நம்மிடமும் அந்த கேள்விகளுக்குள் கேள்விகள் நிறைய இருக்கிறது. ஒவ்வொன்றாக பார்ப்போம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் சுவடின் வணக்கங்கள். தேவஸ்தானத்துல கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக இந்த பிரச்சனை நடந்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா, பஞ்சாமிர்தம் கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு திரு செந்தில்ஜி அவர்கள் நிறைய முறை போராட்டம் நடத்தி இருக்கிறாரு. அந்த வண்டியை சிறப்பிடிச்சிருக்காரு. அதை சார்ந்து அவர் மேல் குண்டாஸ் சட்டம் பாய்வதற்கு ஆணையர் லட்சுமி அவர்கள் கேஸ் போட்டிருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க அதை பத்தின ஒரு தகவலை வெளிப்படையாக கொடுத்துருக்கணும். இப்ப 2 நாட்களுக்கு முன்னாடி திரு பாஜகவின் மாவட்ட தலைவர் திரு கனகராஜ் அவர்கள் தலைமையில் ஒரு போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்துல முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார்.
அதற்காக வாங்கக்கூடிய மூலப்பொருட்களான சர்க்கரை, பழம், இது எல்லாமே, அது இல்லாம அதுல என்னென்ன பொருள் எல்லாம் நீங்க பண்றீங்களோ அத்தனை பொருளும் ISI தரச்சான்றிதழ் உள்ளதா என்று ஆய்வு செய்ய வேண்டும் என்று மதுரை நீதிமன்றத்திலே வழக்கு தொடராமல் விட போறதில்லை. ஆய்வுக்கு நாங்க கூட்டிட்டு வர்றோம், வர சொல்றோம். அப்ப தெரியும் பஞ்சாமிர்தம் எப்படி கெட்டு போதும்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, பஞ்சாமிர்தத்துக்கும் அங்கு விற்கும் உணவுப் பொருட்கள் அனைத்துக்கும் ISO தரச்சான்றிதழ் வாங்க நாங்க கோர்ட்ல கேஸ் போடுவோம்னு சொல்லியிருக்கிறார். அவர் சொல்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், படித்தவர்கள் தான் ஆணையர் போஸ்டுக்கும் இல்ல அதிகாரிகள் எல்லாருமே படிச்சவங்க தான் வந்திருக்காங்க. ஒரு மக்கள் பெருமளவில், அதாவது இங்க எதுக்காக அடிவாரத்தில் இவ்வளவு சட்டத்திட்டம் போட்டிருக்காங்கன்னா, மக்கள் கூட்டம் அதிகமாக வருது, அதனால நாங்க மக்களுக்கு நல்லது செய்யறோம் பேர் வழி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தலையிட்டு இவங்க அடிவாரத்துல வேற எந்த வாகனம் தொழில் நிறுவனம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ற அதே பாஜகவின் மாவட்ட தலைவர் திரு கனகராஜ் அவர்கள் சொல்ற மாதிரி ISO தரச்சான்றிதழ் ஏன் வாங்கல? எல்லாம் படிச்சவங்க பெரிய மேதாவிகள் தான் அந்த பணியில இருக்கிறாங்க. இத்தனை வருடமாக ஏன் அதை செய்யவில்லை? ஏன் அது மக்களுக்கு அது நல்லது செய்யாதா? லட்சக்கணக்கான பக்தர்கள் பஞ்சாமிர்தத்தை வாங்கி, பஞ்சாமிர்தம் பழனினாலே பஞ்சாமிர்தம் தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது. அந்த ஒரு விஷயத்திற்கு ஏன் இதுவரை வாங்கவில்லை? காரணம் என்ன? அதில் உள்ள சிக்கல் என்ன? சிக்கலே இருந்தாலும் ஒரு குட்டி அரசாங்கம் அந்த விஷயத்தில் ஏன் கவனம் செலுத்தவில்லை? அப்போது அதிகாரிகளின் நிலை என்ன? சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பழனியில் இது 2 மாசமா நடந்துட்டு இருக்கு. பழனியில இருக்கிற உணவுத்துறை அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இது மக்கள்கிட்ட கேட்கிற கேள்வி. ஏன்னா அவங்க கொண்டு போற வண்டியையும் பிடிச்சிருக்காரு, அதுக்கு உண்டான ஆதாரமும் சொல்லியிருக்கிறாரு. உணவுத்துறை அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தேவஸ்தானத்துக்கு சாதகமாக செய்கிறார்களா? அங்க ஒரு கேள்விக்குறி நமக்கு வருது இல்லையா? அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்துதான் நடக்கிறது, அனைவருக்கும் தெரிந்துதான் நடக்கிறது. இதற்கு யார் முற்றுப்புள்ளி வைப்பது? லட்சுமி அவர்கள் வந்ததிலிருந்தே பழனியில் குழப்பம், குழப்பம், குழப்பம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் சுவடின் வணக்கங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கங்க. அப்போதான் நான் போற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.